ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை சவால் விட்டு சொல்கிறேன் தங்கமே, இன்று இரவுக்குள் உனக்கு நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகுது. இந்த சாயின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் நீ கேட்கவே வேண்டாம். தட்டிவிட்டு செல். ஆனால் தட்டிவிட்டுட்டு தாண்டி செல்லாதே, வருத்தப்படுவாய். புறக்கணித்து விடாதே, நிராகரித்து விடாதே. கேள் தங்கமே. ஆனால் என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேள். உன் மனதில் உள்ள அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து சந்தோஷமாக வாழ்வதாக காட்டிக்கொள்கிறாய். ஆனால் உன் உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா என்ன? இப்போது என் பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லட்டுமா? பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். என்று உனக்கு அன்பு காட்டுபவர் யாரும் இல்லை. தனித்து இருக்கிறாய். ஆதரவு சொல்ல ஆள் இல்லை, தனித்திருக்கிறாய். உறவினர் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கல்ல, உன் கஷ்டங்களை பார்த்து மனதில் சந்தோஷப்படுவதற்கே என்று நீ நினைக்கிறாய். அதனால் மன இறுக்கத்தில் இருக்கிறாய். உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் கதறுகிறாய். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்பட்டு விடக்கூடாது. உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை நிச்சயமாக வரும். விரக்தி அடையாதே, பயப்படாதே. உன் இலக்குகளை நோக்கி சென்று கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசிடக்கூடாது. இந்த நேரத்தில் எவரையும் எந்த நேரத்தில் துச்சமாக கருதிடக்கூடாது. உன்னை யாரும் காயப்படுத்தினால் அதற்குண்டான தீவினை அவர்களையே போய் சேர்ந்துவிடும். உனக்கு அனைத்து சூழல்களிலும் இந்த சாயப்பா துணை நிற்பேன். நீ நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ வைப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. நீ உன் வேதனைகளை எல்லாம் நினைத்து விட்டாலே துக்கம் உனக்கு தொண்டையை அடைத்து விடுகிறது. இதெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு நொடி நினைக்கிறாய். ஆனால் மறுநொடி இதையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என்று சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெருநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயி வந்து விட்டேனே, பயப்படக்கூடாது. நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்கு எந்த ஆபத்து இருந்தாலும் முற்றிலும் என்னால் காப்பாற்றப்படுவாய். ஒவ்வொரு வினாடியும் உனக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டே இருக்கிறேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியான வெற்றி படிக்கட்டுகள் தான். உன் முயற்சிக்கு உண்டான பலன் முழுவதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது.
நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ அடையப் போகும் வெற்றி செய்தி ஏன் தாமதமாகிறது என்று கூட நீ நினைக்கலாம். தாமதம் கூட ஒரு சில நன்மைக்காகத்தான் இருக்கும். அதே நேரம் மிகப்பெரிய வெற்றிக்காகத்தான் தாமதமாக இருக்கும் என்று நினைச்சுக்கோ. நீ நினைப்பது முதலில் கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதையே விட்டுவிடு. கிடைக்கும். உனக்கு ஒட்டு மொத்தமாக கிடைக்கும். உன் சாயப்பா தருவேன். இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. நிச்சயம் நீ நினைத்தது எல்லாம், கேட்டது எல்லாம், உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கப் போகிறது. பெறுவதற்கு நீ தயாராக இரு, ஆயத்தமாக இரு. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து வேடிக்கை பார்க்கிறோம் என்று மட்டும் நினைக்காதே. கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் கரம் பிடித்து உன்னை நல்ல வழியில் காப்பேன். எனது கண்கள் என்றும் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கும். என் காதுகள் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நானும் உன்னுடனேயே உன்னுள்ளே இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். எனவே கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இன்று இரவுக்குள் சந்தோஷமான செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். உன்னை உன் குடும்பத்தாரோடு, உற்றார் உறவினர்கள் முன்னிலையிலும் நண்பர்கள் முன்னிலையிலும் அனைவரும் வியக்கும்படி பாராட்டும் வண்ணம் பேரும் புகழோடு வாழ வைக்கும் தருணம் வந்துவிட்டது. உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. உன் துயரத்திற்கு முடிவு கிடைத்து விட்டது. வேலையை தேடிக்கொண்டிருக்கும் உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் வெகு விரைவில் வேலை கிடைக்கப் போகிறது. உனக்கு வேலை கிடைப்பதில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டு நீ நினைத்த வேலை கிடைக்க வழி கிடைத்துவிடும். வேலை விஷயமாக தேர்வு எழுத போனாலும் அல்லது நேர்முக காணலுக்கு போனாலும் ஓம் சாய் ஸ்ரீ சாய் என்று என் நாமத்தை மனதில் உச்சரித்து கொண்டு நம்பிக்கையோடு செல். நினைத்தது நடக்கும். முழு வெற்றி கிடைக்கும். தடை கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு நீ விரும்பிய வேலை கிடைக்கும். மன நிம்மதியோடு, சமுதாயத்தில் ஒரு மதிப்போடு, எதிர்காலத்தில் எல்லா வசதிகளோடும் வாழ வைப்பேன் உன் சாய். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன் கர்மா முடிந்து விட்டது. நான் சொல்வதையெல்லாம் நம்பணும். இந்த சாயின் மீது நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால்தான் நீ இந்த பதிவை கேட்கணும். நீ எதை தேடினாயோ அல்லது விரும்பினாயோ அது உன்னை தேடி வருகிறது. இழந்ததை நினைத்து வருத்தப்படக்கூடாது. அதைவிட உனக்கு 2 மடங்காக கொடுக்கப் போகிறேன். உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. உனக்கு சேர வேண்டிய ஒன்று உன் வீடு தேடி வரும். நீ சிறப்போடு வாழ்வாய், சீரும் சிறப்போடு வாழ்வாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். நீ வேண்டியதெல்லாம் உன்னை தேடி வரும். அது இன்று இரவுக்குள் நடக்கும். நம்பு, நல்லதே நடக்கும். இன்று இரவுக்குள் உன் வாழ்வில் ஒரு புத்தம்புது அத்தியாயத்தை துவக்கச் செய்ய போகிறேன். பிரச்சனைகள் போதும், அனுபவித்தது போதும், நீ கஷ்டப்பட்டது போதும், துயரப்பட்டது போதும், வேதனைப்பட்டது போதும். எழுந்திரு. நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும்.
உன் அழுகுரல் கேட்டேன், உன் புலம்பலை கேட்டேன். எவ்வளவு நாள் தான் நீயும் பொறுத்து கொண்டே இருப்பாய். இந்த சாய் வருகிறேன் வருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா, வந்துவிட்டேன் என் பிள்ளைக்கு. சந்தோஷமாக பெற்றுக்கொள். என்று இரவுக்குள் நடக்கும் நல்ல விஷயத்தை நிச்சயம் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. விரைவில் உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது. நான் அதை நடத்தி வைப்பேன். உனக்கு பணக்கஷ்டமே வராது, அதனால் மனக்கஷ்டமே இருக்காது. இது போதும் தானே? உன் சாய் நான் சொன்னதை நிச்சயமாக செய்வேன். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, தட்டிவிட்டு விடாதே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாகப் போகிறது. என் மீது நீ கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தர செய்யப் போகிறது. இனி வரும் நாட்கள் உனக்கு நல்லதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆனந்த கண்ணீரோடு என் ஆலயத்திற்கு வந்து நன்றி கூற வரப்போகிறாய். நீ ரசித்து ருசித்து உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். அழகான வாழ்க்கையில் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள்ள உன்னை தேடி உன் உறவு வரப்போகிறது. பக்குவமாக நடந்து கொள். தேடி வரும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நல்ல நாள், அருமையான நாள் தங்கமே. இனி நீ தைரியமாக இருக்கணும், கலங்கக்கூடாது, புலம்பலை விட்டுவிடணும், அழக்கூடாது. எச்சூழ்நிலையிலும் அழுதால் கோழை என்று விடுவார்கள். துணிந்து நெல், வெற்றிதான் உனக்கு. நீ மென்மேலும் முன்னேறி சிறப்பாக வாழப்போகும் என் பிள்ளையை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். இன்று இரவுக்குள் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். மகிழ்ச்சியால் பூரிப்படையப் போகிறாய். இன்று இரவுக்குள் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.